Vijayakanth சார் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கலையான ஒரு மனுஷன், ரொம்ப அழகாக இருப்பார் ஸ்க்ரீன்.
அவர் மாதிரி ஒரு நல்லவர் நான் சினிமால பார்த்ததும் கிடையாது, இனிமேல் பார்க்க போறதும் கிடையாது. இது நான் உறுதியா எங்க வேணாலும் சொல்லுவேன். அது
நான் ஜெயிச்ச உடனே முதல்ல போய் பார்த்தது ஒரு தலைவர்னா வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவர் இந்த ஷோ வழியா நான் விரும்புறது வந்து அவர் இன்னும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும் அப்படின்னு விரும்புறேன்.
விஜயகாந்த் வந்து ஒரு நல்ல திரும்பி வரணும், அவரு அகெயின் ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோ மாதிரி வந்து நிக்கணும், நடிக்கணும்.
ஸ்பாட்லயே ஒரு சிங்கம் மாதிரி தான்.
சிங்கம் தான்மா.
இல்ல, நிச்சயமா அவர் வளர்ச்சி வந்து அபரிதமான வளர்ச்சி. அது ஒரு மிகப்பெரிய ஒரு லீடரா ஒரு தகுதியுள்ள ஒரு தான் அவரு. ஏன்னா நாங்கள் நடிகர் சங்கத்திலேயே அவர் அவரை தலைமையை ஏற்றுக்கும் போது முழு மனசோட ஏற்றுக்கிட்டோம். ஏன்னா நான் புதுநெல்லு போன படம் நடித்து நான் ரிலீஸ் ஆகுது என்னுடைய நைன்டீன் நைன்டி ஒன்ல முதல் படம். விஜயகாந்த் சாருடைய நூறாவது படம் கேப்டன் பிரபா ரிலீஸ் ஆகுது. நான் முதல் படம் அவர் நூறாவது படம், அந்த அளவுக்கு சீனியர். அந்த மரியாதையோடு அவர் வந்து எப்பயுமே தலைமையை ஏற்றுக்கிட்டு நாங்கள் நல்லா செயல்பாடு.